உங்கள் வாழ்க்கையில் எத்தனை தடவை நீங்கள் ஏமாந்துருக்கீங்க? உங்களை யாருமே மதிக்கலை அப்படின்னு நினைக்கிங்களா? நம்ம சும்மா இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி கொஷின்லாம் நம்ம மைண்டில் வந்துட்டே இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கடைசி வர வீடியோவை பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் கண்டிப்பாக வெகுளித்தனமாக இருக்கவே கூடாதுங்க. வெகுளித்தனமாக இருக்கிறது ஒரு நல்ல குணம்தான். ஆனால் அதுவே நம்மளோட பலவீனமாக மாறி நம்ம வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக ஆக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வாழ்க்கையே அழிய கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வெகுளித்தனமாக இருக்கவே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்மளோட பலத்தையோ நம்மளோட பலவீனத்தையோ நம்ம கஷ்டத்தையோ வந்து யார்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம நினப்போம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் தானே, நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு நினப்போம். கண்டிப்பாக அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து நம்ம கஷ்டம் நம்ம யார்கிட்டயாவது சொல்லும்போது நம்மக்கிட்ட சி கொஞ்சம் பாவமாக கேட்பாங்க. ஆனால் பின்னாடி போய் அதை சிரித்து பேசுவாங்க, நக்கலாக பேசுவாங்க. எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு தான் அது கஷ்டம். ஆனால் அது நம்ம சொல்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு அவங்களுக்கு டைம் பாஸ் மாதிரி. அதை கேட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட வந்து பரப்புறது தான் அவங்களோட வேலையாகவே இருக்கும். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்திருக்கான். அவன் நல்ல சக்ஸஸான பிஸ்னஸ் மேன் தான். ஆனால் அவன் மனசுக்குள்ளேயும் நிறைய கஷ்டம் இருந்திருக்கு. அதை அவனோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கான். அவன் யார்கிட்ட சொன்னானோ எப்படி சொன்னானோ தெரில, அவனோட ஆப்போசிட்டில் இருக்கிற பிஸ்னஸ் மேனுக்கு அது தெரிஞ்சிருச்சு. இவரோட பலவீனத்தை அவன் யூஸ் பண்ணி அவன் வாழ்க்கையில் முன்னேறிட்டே போயிட்டே இருந்திருக்கான். அப்போ தான் இந்த பிஸ்னஸ் மேன் வந்து ரொம்ப லாஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நம்மளோட பலவீனத்தை அவனை யூ அவன் யூஸ் பண்ணுறான். அதனால் வந்து அவர் அதுக்கப்புறம் திருந்தி அவரோட பிஸ்னஸை முன்னேற்றி கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் நம்ம கஷ்டத்தை யார்கிட்டயாவது சொல்லும்போது நம்ம லைஃப் எப்படி ஆயிடுதுன்னா ஒரு திறந்த புத்தகம் மாதிரி ஆயிடுது. நம்ம புக்கை விரித்து வச்சா எப்படி திறந்து போய் இருக்கு, அந்த மாதிரி நம்ம லைஃப் ஆயிடுது. உண்மையிலே இந்த உலகத்தில் வந்து யார்கிட்டையும் நம்ம கஷ்டத்தை வந்து சொல்லவே கூடாது. இதுதாங்க இந்த உலகத்தோட முக்கியமான உண்மை. இதுதான். அடுத்தவங்க கிட்ட பேசுகிறதுக்கு பதிலாக நீங்களே உங்ககிட்ட பேசி பாருங்கள், உங்களுக்கு சரியான முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். செகண்ட் என்னென்னா, சரியான நேரத்தில் வந்து சரியான வார்த்தையை பேசணும். சில நேரத்தில் நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து இந்த வாயால் தான் நம்ம வந்து பாதி கெட்டு போகிறோம். நம்ம பேசுகிற வள வள வளன்னு பேசிகிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். நம்ம அதை சரியான இடத்துல பேசலை அப்படின்னாலும் நம்மளோட மதிப்பு அந்த இடத்துல குறையும். அதனால் சரியாக பேச பழகிக்கணும். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்களேன். ரெண்டு பேர் வந்து இன்டர்வியூக்கு போகிறாங்க.
அப்போ இன்டர்வியூ நடக்க கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டு வரலான்னு போனாங்களா. ஒருத்தன் வந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருந்தான். இன்னொருத்தன் வந்து பேசாமல் அமைதியாக இருந்தான். அப்போ அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு பாட்டியம்மா சொன்னாங்க, இவனுக்கு வேலை கிடைக்கும், உனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னாங்க. இந்த பாட்டியம்மா என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு வந்துட்டாங்களா. இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாட்டியம்மா சொன்ன மாதிரியே அமைதியாக இருந்தவனுக்கு வேலை கிடைச்சிது, பேசிக்கிட்டே இருந்தவனுக்கு வேலை கிடைக்கல. அப்போ இவங்க மந்திரம் எதுவும் பார்ப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை கிடைக்காதவன் போய் ஓடி போய் கேட்டானாம். அப்போ வந்து அந்த பாட்டியம்மா வந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த வடையை பார்த்து சொன்னாங்களாம், இந்த வடையை பாரு, அது வந்து வேகிறதுக்கு முன்னாடி எப்படி பொரிஞ்சுக்கிட்டே இருக்குது, ஆனால் வெந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா அமைதியாக இருக்குது. அதை மாதிரி தான் நீ உன்னோட திட்டத்தை வந்து அவன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்த, அவன் அதை அமைதியாக கேட்டுட்டு உன்னோட திட்டத்தை தான் அவன் உள்ளே சொல்லி வேலை வாங்கியிருக்கான், உனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சுது, நம்ம இங்கே பேசியிருக்கக்கூடாது, இன்டர்வியூவில் பேசியிருந்தா நம்மளுக்கு வேலை கிடைச்சிருக்கும்னு. அதனால தாங்க சொல்கிறேன், சரி, பேச்சுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்தது. அதை நம்ம எந்த இடத்துல எப்படி பேசுகிறோங்கிறதுல தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அவனுக்கு வேலை கிடச்சிட்டு இவன் வேலை இல்லாமல் போயிட்டுருந்தான். அமைதியாக நீங்கள் வந்து க கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து மௌனம் வந்து ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. அதை அமைதியாக கவனிச்சிங்கன்னா எல்லார் பேசுகிறதையும் கவனிச்சுட்டு கடைசியில் வந்து முடிவெடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளே ஃபஸ்ட்டு போய் முந்திட்டு எந்த ஒரு சண்டையாகட்டும் எது ஆகட்டும் நம்மளே ஃபஸ்ட்டு போய் முந்திட்டு பேசவே கூடாது. நம் எல்லாரும் என்ன பேசுகிறாங்களோ பேசி முடிக்கட்டும், கடைசியில் நம்ம வந்து பேசி பாருங்கள். நீங்கள் கோவப்படுறதா இருந்தாலும் அப்படி தான், எப்போவுமே டக்குன்னு கோவப்படாதீங்க. யார் என்ன சொல்கிறான்னு கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேர்ட் என்னென்னா, உங்களை நீங்களே மதிக்க வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ஏன்னா நம்மளை நம்ம மதித்தாதான் வந்து அடுத்தவங்க நம்மளை வந்து கண்டிப்பாக மதிப்பாங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து எல்லாத்துக்கும் ஆமா சாமி போட்டுட்டு போய் எந்த வேலையும் செய்ய தேவை கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அந்த வேலையை வந்து என்னால் செய்ய முடியாது, என்னால் பண்ண முடியாது, வேண்டாம், இது வந்து நம்ம தகுதிக்கு கீழே இருக்குது அப்படின்னு நீங்களே எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை வேண்டான்னு சொல்ல ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை மதித்தாதான் இந்த உலகத்தில் வந்து எல்லோரும் நம்மளை வந்து மதிப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் உங்ககிட்டயே கேட்டு பழகுங்க. அது வந்து ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நம்மக்கிட்ட பேசுகிறது வந்து எப்போவுமே நெகட்டிவாக பேசுவோம். அப்படி பேசாமல் நம்மளுக்கு நம்மளே பாசிட்டிவாக பேசிக்கணும். நம்ம வந்து நல்லாயிருக்கோம், எல்லாமே நம்மளால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சாதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்ற முடியும்.
நாலாவதாக என்னென்னா, யாராவது உங்களை சீண்டி பார்த்து உங்களை தரைக்குறைவாக பேசி அந்த இடத்துல உங்களை கோவப்பட வைக்கணும், நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பலாம் பேசாதீங்க. சிரிச்சுட்டு ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சரியாக யோசித்து அந்த இடத்துல பேசிட்டு போயிட்டீங்கன்னா திருப்பி உங்கள்கிட்ட வந்து அவங்க பேசுகிறதுக்கே வந்து யோசிப்பாங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா திருப்பி திருப்பி அவங்க பேச தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் அதை ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நம்ம பேசினாலும் இவ காமெடியாக ஏதாவது தான் சொல்ல போகிறா அப்படின்னு நினச்சி வந்து திருப்பி பேசவே மாட்டாங்க. இப்படி தான் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் ஒரு தோத்த தலைவர் அப்படின்னு மக்கள்லாம் பேசுகிறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்கன்னு. அவர் கோவப்படுவாருன்னு நினச்சி தான் அந்த நியூஸ்காரங்க வந்து அப்படி கொஷின் கேட்காங்க. ஆனால் அவர் சிரிச்சுட்டு, ஆமாம் என்னோடய வெற்றியெல்லாம் இந்த மக்கள் பார்க்கவே இல்லைல்ல, என்னோடய தோல்வியை தான் பார்த்துருக்காங்க போல், அதுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். அப்படியே நியூஸ்காரங்களே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவர் கோவப்படுவார், அதை ஒரு ஹெட்லைனாக போட்டு வந்து நம்ம வந்து நியூஸை பிரபலமாக்கிடலாம்னு நினச்சி தான் இந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் சிரிச்சுட்டே பதில் சொன்னோடனே எல்லா அவர் அந்த கேட்ட கொஷின் கேட்டவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அப்படியே திகைச்சு போய் நின்னாராம். அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வந்து கோவப்பட்டு அதை ஒரு ஹெட்லைனாக எல்லோரும் பேசலாம்னு நினப்பாங்க. அப்படி நம்ம பண்ணாமல் நம்ம சிரிச்சுட்டே பதில் சொல்லிட்டு போயிட்டோம்னா அவங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. நம்மக்கிட்ட நெக்ஸ்ட் கொஷினும் வந்து இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அதனால் இந்த இதை வந்து சிரிச்சுட்டே பதில் சொல்ல கண்டிப்பாக கற்றுக்கோங்க. அஞ்சாவதாக என்னென்னா, நம்ம கூட இருக்காங்களே சுற்றி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கூட இருப்பாங்க. அவங்க அவங்கள நல்லா யோசித்து பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுயநலமாக தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர நம்மளை பற்றி யோசிக்கலாம் அவங்களுக்கு நேரம் இருக்காது. அவங்களுக்கு நம்மக்கிட்ட பேசுனா ஏதோ ஒரு காரியம் ஆகும் அப்படின்னு அவங்க சிந்திச்சு தான் நம்மக்கிட்ட பேசுவாங்க. அதை புரிஞ்சிக்காம நம்ம தான் வெகுளித்தனமாக எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு அவங்க கூடவே நம்ம இருப்போம். கடைசி பார்த்தா தான் தெரியும் நம்மளால் ஒரு காரியம் ஆயிட்டு அப்படின்னா விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட அவங்க பேசுகிறதுக்கு பணம் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. நம்மக்கிட்ட பைசா இருந்தால் எல்லோரும் நம்ம கூட இருப்பாங்க. பைசா இல்லைன்னா பாருங்கள் யாருமே வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. உண்மையை சொல்லணுன்னா ஒன்று நம்ம சுற்றி இருக்க நம்ம மேலே பாசம் வைக்கிற கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. உண்மையாக இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க. இந்த சூழ்நிலையை வந்து எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். பைசா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க, அதே இது நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் நம்மக்கிட்ட பழகுறவங்க எல்லாரும் எப்படி பழகுறாங்க அப்படின்னு யோசித்து நீங்கள் பார்த்துட்டு அவங்க கூட பழகுங்க.
ஆறாவதாக என்னென்னா, கண்டிப்பாக பொறுமை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. பொறுமை இருந்தால் மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். பொறுமைங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, சக்தி வாய்ந்ததும் கூட. நம்ம ஒரு வீட்டை கட்டுறோம், இப்போ நம்ம வீடே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, உடனே கட்ட முடியாது. அது பொறுமையாக அதுக்கு குழி தோண்டி அதை நிரப்பி அதில் ஒவ்வொரு கல்லாக அடுக்கி வச்சு தான் நம்ம வீட்டை வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீடை வந்து கட்டி முடிக்க முடியும். ஒரே நாளில் வந்து எந்த ஒரு பொருள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செஞ்சு முடிக்க முடியாது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை தேவை. அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கூட பொறுமையாக இருங்க, உங்களுக்கான வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஏழாவதாக என்ன அப்படின்னா, நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை வந்து யோசித்து பேசணும். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்பாவும் பையனும் இருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த பையன் வந்து அவங்க அப்பா கிட்ட சண்டை போடுறான். அவன் சண்டை போட்டுட்டு மறுநாள் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து நார்மலாக மன்னிப்பு கேட்குறான். ஆனால் அவங்க அப்பா சொன்ன வார்த்தை, நேற்று நீ வந்து என்னை பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் மனசில் வந்து ஆணித்தனமாக பதிஞ்சிட்டு, அதனால் நீ என்கிட்ட எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் என்னால் உன்னைய மன்னிக்க முடியாது அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிடுறாங்க. அப்போ தான் அந்த பையனுக்கு புரியுது, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறள் எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். அதனால் நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிச்சுட்டு பேசுங்க. எப்போதும் வெகுளித்தனமாக சும்மா பேசிகிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து பேசுனீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். எப்போவுமே வெகுளித்தனமாக இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் யோசித்து நம்மளுக்காக நம்ம குடும்பத்துக்காக பேசுங்க. எட்டாவதாக என்னென்னா, எப்போவுமே வந்து நேருக்கு நேராக பேச பழகுங்க. யாரோ ஒருத்தங்கிட்ட உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நேருக்கு நேராக அவங்ககிட்ட பேசி வந்து கண்டிப்பாக தீர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட சொல்லி அது இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்லி அது வந்து நல்லா இருக்காது. நீங்கள் உங்களுக்கு யாருக்கோ ஒரு கூட ஒருத்தர் கூட மனஸ்தாபம் அப்படின்னா நேருக்கு நேராக அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தை வந்து நம்ம ஒரு மாதிரி அர்த்தத்தில் சொல்லியிருப்போம், ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க வேறு மாதிரி அர்த்தத்தில் அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு வந்து கூட கூட கொஞ்சம் தான் அது வந்து வெறுப்பை ஏற்படுத்துமே தவிர நம்மளை சேர்த்து வைக்காது. அதனால் நம்ம பேசுகிற வார்த்தை வந்து சில பேரை சேர்த்தும் வைக்கும், சில பேரை பிரிச்சும் விடும். அதனால் நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம நேருக்கு நேர் பேசினா மட்டும்தான் வந்து அதுக்கான முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்பதாவது என்னென்னா, நம்மளுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சு அதை தேடி ஓடுங்க. ஒரே இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கான வெற்றி நம்மளை வந்து சேராது. நம்மளுக்கான வெற்றியை நம்ம தான் தேடி போகணும். ஃபஸ்ட்டு தோற்றாலும் திருப்பி திருப்பி முயற்சி செய்யுங்க, அதுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாவதாக என்னென்னா, நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதை நோக்கி ஓடுங்க. தேவையில்லாமல் வெகுளித்தனமாக இருந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசிட்டு அவங்க நேரத்தையும் வீணாக்கி நம்ம நேரத்தையும் வந்து அவங்க வீணாக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணாமல் உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் வச்சு அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இந்த உலகத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.